நாம் பகவத்கீதையை பார்த்து வருகிறோம். அதற்கு முன்னாக சில கருத்துக்களை நாம் பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. வணக்கம். உயிர்நேயமிக்க நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். மேலும் பல வீடியோக்களுக்கு அறிவொளி மலர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி. கடவுள் நம்பிக்கை எவ்வாறு உருவாகிறது? கடவுள் நம்பிக்கை உருவாக காரணங்கள் என்ன? சாதாரண மக்கள் கடவுளை எவ்வாறு நம்புகின்றனர் என்ற கேள்விகளுக்கு பதிலை பார்ப்போம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் கூட அடர்ந்த காட்டில் அடர்ந்த இருளில் சிக்கியுள்ள போது அவன் வாயானது அவனை அறியாமல் துணைக்காக கடவுளின் நாமத்தை ஜெபிக்கும் அல்லது கடவுளை கூப்பிடுவான், கடவுளை அழைப்பான். கடவுளை ஏன் அந்த நேரத்தில் அவன் அழைக்க வேண்டும்? அதற்கு காரணம், அவன் தனியாக இருக்கிறான், அவனுக்கு துணை இல்லை, அவனுக்கு பயம் சூழ்ந்து கொள்கிறது. அப்போது தனக்கு துணையாக கடவுளை அழைக்கிறான். அது அவன் பயத்தை நீக்குகிறது. அவன் காட்டிலிருந்து உயிர் பிழைத்து விட்டால் அவனுக்கு அதிசயமாக தோன்றுகிறது. அந்த அதிசயம் ஒரு கடவுள் நம்பிக்கைக்கு ஒரு காரணமாக அமைகிறது. அதிசயத்தை விட அவன் ஆழ்மனதில் உள்ள பயமே கடவுள் நம்பிக்கைக்கு விதையாக அமைகிறது. பயம் என்பது துன்பத்தின் வெளிப்பாடாகும். அப்போது துன்பமே கடவுள் நம்பிக்கைக்கு அடிப்படையாக அமைகிறது. ஒரு மனிதன் துன்பமாக இருக்கும்போது மட்டுமே கடவுளை அழைக்கிறானே தவிர இன்பத்தில் அவன் இறைவனை அழைப்பதில்லை. அப்போது அவன் இறைவனை மறக்கிறான். ஒரு ஆதிவாசி இருண்ட மேகம் உள்ள இடத்தில் நடக்கிறான். அப்போது மழை பெய்கிறது. திடீரென இடியோசை கேட்கிறது. பல இடிகள் விழுகிறது. அப்போது ஒரு இடி ஒரு மரத்தில் விழுந்து எரிகிறது. அப்போது அவனுக்கு பயம் தொற்றிக்கொள்கிறது. அப்போது அவனுக்கு அவனை காப்பாற்ற கடவுள் ஒருவன் தேவைப்படுகிறார். அவன் வல்லவனாக இருக்கிறார். எதற்கு வல்லவனாக இருக்கிறார்? எதனை எதற்கு மிஞ்சியவனாக இருக்கிறார் என்றால் இயற்கைக்கு மிஞ்சியவனாக இருக்கிறார். இயற்கைக்கு மிஞ்சியவராக இருப்பதால் தான் அவனை கடவுள் என்கிறோம். மனிதர்கள் அனைவரும் இயற்கைக்கு எதிராக செயல்படுகின்றனர் என்ற கருத்து உலகத்தாரால் கூறப்பட்டு வருகிறது. அது உண்மைதான். கடவுள் வழிபாடே இயற்கைக்கு எதிரானதானே.
மனிதன் பிறக்கும்போதே ஞானியாக பிறப்பதில்லை. அவன் பிறக்கும் போதே அறியாமையில்தான் பிறக்கிறான். அந்த அறியாமையினாலேயே தவறுகளை செய்கிறான். அந்த அறியாமைக்கு தகுந்த நீதி இயற்கையிடமிருந்து கிடைப்பதில்லை. கொடூரமான நீதிதான் கிடைக்கின்றது. அப்போது அவனுக்கு இயற்கையை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போது இயற்கையை மீறுவதற்கு, இயற்கையை மீறி ஜெயிப்பதற்கு ஒருவர் தேவைப்படுகிறார். அவர் இயற்கையை விட வல்லவராக இருக்க வேண்டும். அவரே இறைவன் என்று அழைக்கப்படுகிறார். அவனை வழிக வழிபடுகிறான். இறை இயற்கையை வெல்கிறான். அந்த சாமானியன் அறியாமையில் உள்ளவன் எவ்வாறு கடவுளை காண்கிறான்? எவ்வாறு கடவுளை பார்க்கிறான்? கடவுள் என்பவர் இயற்கைக்கு மீறிய வல்லவனாக இருக்க வேண்டும், நல்லவனாக இருக்க வேண்டும், தன்னை பாதுகாப்பவனாக இருக்க வேண்டும், தன் விருப்பங்களை நிறைவேற்றுபவனாக இருக்க வேண்டும், குற்றங்களை மன்னிப்பவனாக இருக்க வேண்டும், அதிர்ஷ்டத்தை அளிப்பவனாக இருக்க வேண்டும். இயற்கைக்கு மீறிய வல்லவனாக கடவுள் இருப்பதால் மனிதன் தவறு செய்ய அஞ்சுகிறான். காரணம், தவறு செய்தால் கடவுள் என்னை தண்டித்து விடுவார் என கூறுவான். மேலும் கடவுள் எவ்வாறு இருக்க வேண்டும் என விரும்புகிறான் என்றால், நோய் நோய்களை அகற்றுபவனாக, குற்றங்களை நீக்குபவனாக, தன்னால் இயலாததை செய்பவனாக, அதாவது அற்புதங்களை நிகழ்த்துபவனாக இருக்க வேண்டும் என விரும்புகிறான். அவனை கடவுள் என்கின்றான். மேற்கூறியவையெல்லாம் நிகழாத போது அவன் கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கை அகன்று போகிறது. நம்பிக்கை இழந்து விடுகிறான். அவன் கூறுவான், அப்போது கடவுள் ஒன்று இல்லை என்று கூறுவான். அவன் அற்புதம் நிகழும்போது கடவுளை ஏற்றுக்கொள்கிறான். அற்புதம் நிகழவில்லை என்றால் கடவுள் இல்லை என்று கூறுகிறான். இதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், அறியாமை மற்றும் இயலாமை. அந்த இயலாமையே கடவுளை வணங்குவதற்கு ஒரு காரணமாகவும் அமைகிறது. தனது தேவையை பூர்த்தி செய்ய முடியாத போது அவனுக்கு கடவுள் தேவைப்படுகிறார். தான் சக்தியற்று பலவீனமுடைய நேரங்களில் மனிதனுக்கு கடவுள் தேவைப்படுகிறார். துன்பம் வரும்போது கடவுள் தேவைப்படுகிறார். ஆனால் இன்பங்களை அவன் அனுபவிக்கும் ஒரு மனிதன் எப்போது கடவுளை நினைப்பதில்லை. ஒருவன் உடல் மன பலமுடையவனாக இருந்து, அதிகாரமுடையவனாக இருந்து, அதாவது தனது எல்லா தேவைகளையும் தானே பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற நிலையில் இருப்பானானால் அவனால் கடவுள் நினைக்கப்படுவதில்லை. அதாவது அவன் கடவுளை நினைப்பதில்லை.
மற்றும் இன்பங்களை அவன் அனுபவிக்கும் போதும் கூட கடவுளை நினைப்பதில்லை. கடவுள் நம்பிக்கை உடையவர்களும் கூட இன்பங்களை அனு அனுபவிக்கும் போது கடவுளை நினைப்பதில்லை. ஆனால் துன்பம் வரும்போது கடவுளை அழைக்கின்றனர். இது என்ன விந்தை? இது விந்தை அல்ல, இது இயல்பு, இயற்கை, மனிதனின் இயற்கை. துன்பத்தை விடக்கூடியது இன்பமாகும். துன்பங்கள் வாழ்வில் முன்னேற வழிவகுக்கும். இன்பங்கள் வாழ்வை முடமாக்கும். உயர்ந்த தர்மம் என்பது கடவுளை நினைத்து பிற உயிர்களின் மீது அன்பு செலுத்துவதாகும். அன்பே உண்மையில் தர்மமாகும். ஆசையே உண்மையில் அதர்மமாகும். தான் இன்பத்தை அனுபவிக்கும் போது அதை கொடுத்த கடவுளுக்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். நன்றி தெரிவிக்காமல் இன்பத்தை அனுபவித்தானால் அவன் பாவி என்று அழைக்கப்படுகிறான். பகவத்கீதையில் கூறப்படுகிறது. இந்த உலகில் மூன்று விதமான மக்கள் உள்ளனர். அவர்கள் குணத்தால் பிரிக்கப்பட்டுள்ளனர். அந்த குணம் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு சில நேரங்களில் அது நீடித்திருக்கும், ஒரு சில காலம் மாறிக்கொண்டே இருக்கும். சத்துவ குணம் உடைய மக்கள் அமைதி, அகிம்சை, விவேகியாக இருப்பார்கள், சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். ரஜோகுணம் ஆசைக்கு அகப்பட்டு தன்னுடைய ஆசைக்காக ஆசையை நோக்கி ஓடுவார்கள், ஆசைக்காக எல்லாத்தையும் செய்வார்கள். தமோகுண மக்கள் இயலாமை உடையவர்கள், சோம்பேறி உடையவர்கள், சக்தியற்றவர்கள், பலவீனம் உடையவர்கள் அவர். ஒரு மனிதன் மூன்று வித பலனுக்காக கடவுளை வணங்குகின்றான். சத்துவ குணத்தில் அவன் இருக்கும்போது தர்மத்திற்காக, அன்பிற்காக, நாணத்திற்காக கடவுளை வணங்குகின்றான். ரஜோகுணத்தில் இருக்கும்போது தன் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக கடவுளை வணங்குகின்றான். தமோ குணத்தில் இருக்கும்போது இயலாமை, நோய் நீங்க, மன அமைதிக்காக, பொழுதுபோக்குக்காக, மனக்குழப்பம் நீங்க வணங்குகின்றான். தன் உயிர் பிழைப்பதற்கான கடவுளை வணங்குகின்றான். உயிர் பிழைப்பதற்கான தேவை ஏற்படும் போதும் கடவுளை வணங்குகின்றான். இவையெல்லாம் நடந்து விட்டது என்றால் கடவுள் மீது பற்று அதிகமாகும். அவன் முயற்சியின் வேகம் எண்ணிக்கை குறையும். சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் கடவுளையும் முயற்சியையும் கைவிடுவதில்லை. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாதி அளவு கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சியை கைவிடுவதில்லை. ஒரு சிலர் கடவுளை முழுமையாக ஒதுக்கிவிட்டு முயற்சியை மேற்கொள்கின்றனர். மேற்கூறிய இருவருக்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஆனால் தமோ குணத்தில் இருப்பவர்கள் கடவுளையும் முயற்சியையும் கைவிடுகின்றனர். ஒரு சிலர் கடவுளை மட்டும் கைவிடுவதில்லை. அதற்கான பலன் கிடைத்துவிட்டால் கடவுளின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். பலன்கள் அரிதாக கிடைக்கும். கடவுள் முயற்சியற்றவர்களை விரும்புவதில்லை. ஆனால் தன்னை நினைப்பதே ஒரு முயற்சியாக கருதி அவனையும் கைவிடுவதில்லை.
சத்வகுணத்தில் உள்ள மனிதனுக்கு இன்பம் கிடைக்கிறது. இன்பத்தினால் அவனுக்கு ஆசை வருகிறது, அதாவது ரஜோகுணம் ஏற்படுகிறது. ரஜோகுணத்தினால் அவன் உடல் மனதின் சக்தியை இழக்கிறான், தமோ குணத்தில் விழுகிறான். இதுதான் இயற்கையின் சூழ்ச்சி. அவன் மீண்டு எழுவதற்கு சில காலம் தேவைப்படுகிறது. சத்வ குணத்தில் தன்னை நிலைநிறுத்தியவர்களுக்கு மீண்டும் விழ வாய்ப்பில்லை. ஒரு மனிதனின் குணங்களுக்கு ஏற்ப அவன் இருக்க இடமும் அந்த குணத்தின் பெயராலே அழைக்கப்படுகிறது. கல்வி, வித்தை, ஞானம் பெறுமிடம் சத்வகுண இளமிடமாகும், அதாவது கல்வி சாலைகள். அந்த மனிதன் தொழில் புரிகின்ற இடம் ரஜோகுணம் உள்ள இடமாகும். அவன் வாழும் வீடு தமோ குணம் உள்ள இடமாகும். ஏன்னா தூங்குகிறான். தூக்கம் என்பது அறியாமையாகும். அறியாமை என்பது தமோ குணத்தின் வெளிப்பாடு. அது நிகழ்கின்ற வீடு தமோ குணத்தில் உள்ள இடமாகும்.